Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Y S R films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் மார்ச் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
அழகு வணக்கம்.
வணக்கம் பிருத்திவி.
இன்னைக்கு சட்டசபை அங்கே வந்து வேளாண் பட்ஜெட் வாசித்தாலும் பலரது கண்களும் பார்வையும் அதிமுகவை நோக்கியே இருந்துச்சு.
ம் ம் ஆமாம்.
அதற்கு காரணம் எடப்பாடி செங்கோட்டையனுக்கு இடையில் நடந்த பனிப்போர் இன்னைக்கு பட்டவர்த்தனமாக வெளியில் தெரிஞ்சிடுச்சு.
ம் ம்
அதில் நிறைய பின்னணிகள் இருக்குது. இவர் போய் ஏன் சபாநாயகர் அறைக்கு போனார், அவங்களே சந்திச்சார், என்ன பேசினாருங்கிற மாதிரியான பல தகவல்கள் சொல்லப்படுது.
ம் சந்திச்சாரு. ம் ம்
இது எல்லாத்தையும் இன்னைக்கு பேசிடுவோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆந்திராலேருந்து ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள மூக்க நுழைச்சிட்டு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு.
ம் ம்
இங்கே இருக்கக்கூடியவங்களாம் ரவுண்டு கட்டி அவரை இப்போ தாக்க தொடங்கியிருக்காங்க.
ம் pawnkalyan.
pawnkalyan தான் அவர் தொடர்பான செய்திகள் தான் இப்போ பெரிய அளவில் பேசப்பட்டு வருது.
ம் ம்
அப்புறம் நம்ம டிடிவி தினகரன், திராவிட சிசு, திராவிட செல்வன் இப்படின்னு அவரது ஆதரவாளர்களால் அது ரொம்ப கொண்டாடப்பட்ட ஒரு தலைவர் டிடிவி.
ம் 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 ம்
மூணு ஃபயர் விடுவாங்க இல்லையா, அவரது சமீபத்த பேச்சுக்கள் எல்லாமே அப்படியே பிஜேபி டோன் மாதிரியே இருக்கு, கொஞ்சம் கூட டிஃபரெண்ட் ஆகலையே.
ம்
அன்புமணி கூட பல இடங்கள்ல பிஜேபியை கடுமையாக எதிர்த்து இன்னும் இன்னமும் நீட்டுக்கு எதிரான குரல்களை தொடர்ந்து ஓங்கி ஒழிச்சிட்டு வர்றாரு.
ம் ஆமாம்.
இவர் ஏன் அவ்வளோ மிங்கிளானாரு அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுந்திருக்கு.
ம் ம்
இது எல்லாத்தையும் விரிவாக பேசுறலாம். அழகு, welcome to sensation.
இன்னைக்கு தமிழக சட்டசபையில வேளாண் பட்ஜெட் தாக்கல் பண்ணப்பட்டது. என்னதான் வேளாண் பட்ஜெட் பத்தி ஒரு பக்கம் செய்தி போனாலும் இன்னொரு பக்கம் வந்து ஒரு பெரிய கவனம் வந்து யார் ஈர்த்தது அப்படின்னா அதிமுகவில் மிக முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் தான்.
ஆமாம்.
எதற்காக செங்கோட்டையன் வந்து சபாநாயகரை தனிப்பட்ட முறையில் சந்திச்சாரு அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு.
ம் ம்
அந்த கேள்வியும் தாண்டி இந்த சந்திப்பு என்பது ஏற்கனவே அதிமுகக்குள்ள போயிட்டு இருக்கிற, அதாவது குறிப்பா சொல்லணும் அப்படின்னா எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய பனிப்போரோட மோதலோட நீட்சின்னு தான் சொல்றாங்க.
ம்
ஏற்கனவே அதிமுகக்குள்ள போயிட்டு இருக்கிற, அதாவது குறிப்பா சொல்லணும் அப்படின்னா எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய பனிப்போரோட மோதலோட நீட்சின்னு தான் சொல்றாங்க.
ம்
ஏன்னா கட்சிக்குள்ளேயே போயிட்டு இருந்த மோதல் இப்ப சட்டசபை வரைக்கும் வந்துருச்சு. எதற்காக செங்கோட்டையன் வந்து அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தை புறக்கணிக்கணும்? அதாவது நேத்திக்கும் புறக்கணிச்சார். அதாவது நேத்திக்கு பொது பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தை புறக்கணிச்சாரு.
ம்
இன்னைக்கு வேளாண் பட்ஜெட் தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் போட்டிருந்தாங்க, அதையும் புறக்கணிச்சு சபாநாயகரை பார்த்திருக்காரு.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி பல்வேறு குழப்பங்கள் அதிமுகவில் போயிட்டு இருக்கும் போது தான் எதற்காக செங்கோட்டையன் இப்போ குறிப்பா சபாநாயகரை பார்க்கணும், எதற்காக இந்த பனிப்போர் வந்து சட்டசபை வரைக்கும் செங்கோட்டையன் கொண்டு வரணும் அப்படின்ற கேள்வி வந்து பெருசா எழுந்திருக்கு.
ம்
ஏன்னா கட்சிக்குள்ளேயே போயிட்டு இருந்த மோதல் இப்ப சட்டசபை வரைக்கும் வந்துருச்சு. எதற்காக செங்கோட்டையன் வந்து அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தை புறக்கணிக்கணும்? அதாவது நேத்திக்கும் புறக்கணிச்சார். அதாவது நேத்திக்கு பொது பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தை புறக்கணிச்சாரு.
ம்
இன்னைக்கு வேளாண் பட்ஜெட் தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் போட்டிருந்தாங்க.
ம்.
அதையும் புறக்கணிச்சு சபாநாயகரை பார்த்திருக்காரு.
ம்.
ஸோ இந்த மாதிரி பல்வேறு குழப்பங்கள் அதிமுகவில் போயிட்டு இருக்கும் போது தான் எதற்காக செங்கோட்டையன் இப்போ குறிப்பா சபாநாயகரை பார்க்கணும், எதற்காக இந்த பனிப்போர் வந்து சட்டசபை வரைக்கும் செங்கோட்டையன் கொண்டு வரணும் அப்படின்ற கேள்வி வந்து பெருசா எழுந்திருக்கு.
ம்.
அந்த கேள்விக்கு டைரக்டா வந்து செங்கோட்டையனும் பதில் கொடுக்கல, சபாநாயகரும் பதில் சொல்ல, எடப்பாடி பழனிசாமி டைரக்டா பதில் கொடுக்கல.
ம்.
அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது அந்த குழப்பங்களுக்கெல்லாம் என்ன காரணம், இந்த குழப்பங்கள் கட்சியை எப்படி பாதிக்க போகுது அப்படின்ற கேள்விகள் எழுந்திருக்குப்போம்.
இதுல செங்கோட்டையன் நேற்றுமே இப்படிதான் பண்ணாரு. நேரடியா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அறைக்கு போகாம, அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் கூட்டம் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்காம நேற்றுமே சபாநாயகர் அறைக்கு தான் போனார்.
ம் ஆமா. ம் ம்
இன்னைக்கும் அங்கதான் போனார். என்ன காரணம் சொல்லப்படுது அப்படின்னா, எதிர்க்கட்சி தலைவர்கள் கூட்டம் போகணும்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி பார்க்கணும், அவர் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்க விருப்பம் இல்லை, எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு போகணும்.
பார்க்கணும். ம்
அதுக்கு திமுக ஆலோசனை கூட்டத்தில் போய் உட்கார முடியாது, ஏற்கனவே செய்திகள்லாம் பரபரப்பாக இருக்கு.
ம் ம் ம்
ஸோ நம்ம நடுநாயகமாக இருக்கக்கூடிய சபாநாயகர் அறைக்கே போயிடலாம், அங்கே போய் உட்காந்துட்டு தொகுதி சார்ந்து சில பிரச்சனைகள் பேசலாங்கிற வகையில் அப்படி போய் உட்காந்தா சொல்லப்படுது முதற்கட்ட தகவல்.
ம் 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 ம்
இன்னொன்று என்னன்னா, இது பேசு பொருள் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே செங்கோட்டையன் இதை பண்றாருங்கிற மாதிரியும் சொல்லப்படுது.
ஆமா.
ஏன்னா அவர் வந்து இப்போதைக்கு அவரோட மனநிலை என்னன்னா, கட்சியை உடைக்கிறது கண்டிப்பா இல்லைன்னு சொல்லப்படுது.
ம்
அதே மாதிரி பாஜகவோட டீல் பேசுற அளவுக்கு இன்னும் அவர் மனநிலையை தயார்படுத்திக்கல.
தயார்படுத்திக்கல.
அதனால இருந்தபடியே தனக்கான எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டே இருக்கணும்.
ம்
என்னன்னா, மொதல் விஷயம், ஏன் தொகுதிக்குள்ள ஏன் அனுமதி இல்லாம நீங்க எப்படி நிர்வாகியை நியமிச்சிங்க, என்கிட்ட ஒரு வாரத்தை கலந்து ஆலோசிக்கலாம்ல அப்படிங்கிற அந்த கோபம் தான் இன்னைய வரைக்கும் அவரை டிரைவ் பண்ணுது அப்படின்னு சொல்லப்படுது.
ஆ ம் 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 ஆமா. இதுல இதுல குறிப்பா என்ன சொல்லணும் அப்படின்னா, செங்கோட்டையன் வந்து அதிமுகவை எதிர்க்கல, ஆனா எடப்பாடி தலைமையை வந்து எதிர்க்கிறதா பார்க்கறாங்க இல்லையா?
ஆமா ஆமா, அவர் கட்சி நடத்துற விதம் அவருக்கு உடன்பாடு கிடையாது.
ஆ குறிப்பா வந்து பல மேடைகள்ல செங்கோட்டையன் தொடர்ந்து எடப்பாடி புறக்கணிக்கிறார். இப்ப எஸ்பி வேலுமணி வீட்டு கல்யாணத்துல கூட வந்து செங்கோட்டையன் புறக்கணிச்சாரு, எடப்பாடி கூட செங்கோட்டையனை பார்த்து பேசல.
ஆமா ஆமா. ம்.
இந்த மாதிரி பல சந்தர்ப்பங்கள்ல வந்து செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் இடையில போயிட்டு இருக்கக்கூடிய பனிப்போர் என்பது தொடர்ந்து வெளியில தெரிஞ்சுட்டு தான் வந்திருந்தது.
ம்.
அதோட நீட்சியா தான் வந்து இங்க வந்து சபாநாயகர் சந்திப்பு என்பது இப்போ பூதாகரமா வெடிச்சிருக்குன்னு சொல்லணும் அதிமுகக்குள்ள.
ம். சட்டசபைக்கு எடப்பாடி பழனிசாமி உள்ள வரப்ப ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் அதிமுக சார்பாக இருக்கவங்களாம் எழுஞ்சி அவருக்கு வணக்கம் வைப்பாங்க.
ம் ஆமா ஆமா.
அதுல வந்து செங்கோட்டையன் அப்பயும் எழுந்திருக்கல, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
ம் ம்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க ஒரு வந்து பேச விட மாட்டேங்கிறாங்கன்னு எதிர்கட்சி எல்லாம் வெளிநடப்பு பண்றாங்க இல்லையா, அப்பயுமே செங்கோட்டையன் வந்து அவங்க கூட எழுந்து நின்று போராட்டம் பண்ணல, ஒரு ஓரமா உட்கார்ந்தே இருந்தாரு.
ம் போ ஆமா போகல. ஆமா.
அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரு கேட் வழியா போறாங்க.
ம் ம்
அதிமுக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவங்களை சார்ந்திருக்கிற அறுபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள்லாம் ஒரு கேட் வழியா வெளிநடப்பு பண்றாங்க.
ம்
அந்த கேட்டு செங்கோட்டையன் தேர்ந்தெடுக்கல, ஓபிஎஸ் போன வழியில இருக்கக்கூடிய வழியாவே வெளில போறாரு.
ஆமா. ஆ ஆமா. ஏதோ தர்ம தர்மயுத்தம் டூ பாயிண்ட் டூன்னு சொல்ல வராரா?
ஆமா, இது இதுல இன்னைக்கு வந்து செங்கோட்டையனை சந்திச்சு காமராஜ், கே பி அன்பழகன் மாதிரியான ஒரு ஐந்து ஐந்து அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் போய் சமாதானம் பேசியிருக்காங்க.
ம் ம்
அதற்குமே அவர் உடன்பட்டு வரல. இந்த நிலையில தான் செய்தியாளர்களை எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறாரு.
ம்
அப்ப அவர்கிட்ட கேள்வி கேட்கறாங்க, இது மாதிரி உங்களை செங்கோட்டையன் ஏன் சந்திக்க விரும்பல சார்னு கேட்கிறப்ப அதை போய் அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு டக்குன்னு டென்ஷன் ஆயிட்டாரு.
சந்திக்கல. ம் ஆமா.
அப்ப நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த வீடியோவோட பின்னாடி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி நிற்பார் எஸ்பி வேலுமணி.
ம்
அது வரைக்கும் அமைதியா இருக்கிறவர் அண்ணா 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 அப்படிம்பாரு, கோவப்படாதீங்க, உள்ள இருக்கிற வெளில சொல்லாதீங்க அப்படின்னு.
ம் ம் ம்
கே பி முனுசாமியும் இவரும் பார்த்து பேசிப்பாங்க.
ஆமா.
அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு செகண்ட் ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய பதட்டம் இருக்கும்.
ம் ஆமா.
கே பி முனுசாமி முன்னாடி வந்து பேச வரதா வருவார்.
டக்குன்னு டென்ஷன் ஆமா.
ஆமா, அது என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த அந்த மோதலை எடப்பாடி வெளிப்படுத்திட போறாரோ அப்படிங்கிற பதட்டத்துல தான் ரெண்டு பேரும் ரொம்ப முன்னாடி வந்து இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ண பார்த்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
இதுல எடப்பாடி வந்து எஸ்பி வேலுமணி வச்சுட்டு இன்னொரு விஷயம் சொல்லுவாரு, கல்யாணத்துக்கு போகலன்னா கூட போயிட்டு நீங்க வேற மாதிரிலாம் செய்தி போடுறீங்க அப்படிலாம் சொல்லுவாரு.
ம் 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 ம்
நீங்க வரலைங்கிறத வரலன்னு தானே போடுவாங்க, வந்ததை வரலன்னு போட்டால் தானே தப்பு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியாயிட்டு இருக்கு.
ம் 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 ஆமா.
இதுல வந்து செங்கோட்டையன் வந்து மீண்டும் தர்ம யுத்தம் டூ பாயிண்ட் ஓ ஓபிஎஸ் பண்ண மாதிரி அவர் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் சொல்லப்படுது.
ம் ம்
ஆனாலும் அதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் முதற்கட்டமாக பார்க்க முடியுது.
ம் ஏன்னா அது ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியாது அவருக்கு.
ஆமா, ஏன்னா அவர் தீவிர விசுவாசி, அதிமுகவோட விசுவாசி.
விசுவாசி. ஆமா.
அதன் அடிப்படையில இப்போதைக்கு இந்த பிளான் அவர்கிட்ட இல்லைன்னு தான் சொல்லப்பட்டு வருது.
ம் ம் கட்சியை உடைக்க மாட்டார். ஆமா ஆமா.
ஆனா தனது எதிர்ப்பை கடுமையா வலுவா ஒவ்வொரு முறையும் கிடைக்கிற சந்தர்ப்பத்துல பதிவு பண்ணிட்டே வராரு அப்படிங்கறது மட்டும் பார்க்க முடியுது.
ம் ம் ஆமா. ஸோ செங்கோட்டையனோட அடுத்த கட்ட பிளான் என்னவா இருக்க போகுது? ஏன்னா அதிமுகவை உடைக்க மாட்டாரு. ஒருவேளை வந்து எடப்பாடியோட தலைமையை புறக்கணிச்சு பாஜகவோட சேர்றதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமா செங்கோட்டையன் இருக்க போறாரா?
ஆமா.
ஏன்னா அதே கொங்கு பெல்ட்டை தான் செங்கோட்டையன் இருக்காரு.
ம்
இன்னும் சொல்ல போனா அந்த பகுதியில வந்து வலுவான தலைவர் செங்கோட்டையனும் இருக்காரு இல்லையா?
ம்
அந்த மாதிரி சமயத்துல வந்து அடுத்த கட்ட நகர்வா செங்கோட்டையன் என்ன பண்ண போறாரு? எதுக்காக இவ்வளவு மர்மங்கள் அவரை சுத்தி இருக்கு?
ம்
அவர் வெளிப்படையா எதுவும் பேச மாட்டாரு. இப்ப மீடியா போனாலே கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிடுறாரு, எதுவும் பதில் சொல்ல மாட்டாரு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல ஆ
ஆனா அவர் தான் வலதுசாரி மீடியாவோட யூடியூப் சேனலுடைய ஆறாவது ஆண்டு தொடக்க விழாவில் பங்கேற்று பேச போறாரு.
ஆ ஆ
அது வந்து இப்ப நாம் தமிழர் சீமானும் நிகழ்ச்சியில கலந்துக்க போறாரு, இவரும் கலந்துக்க போறாரு.
ம் ம்
அதற்கு கட்சிக்குள்ள கடுமையான எதிர்ப்பு கிளம்பி இருக்கு, போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளேயே பிரச்சனை எல்லாம் பேசப்படுது.
ம் போகக்கூடாது.
அதையும் தாண்டி இவர் போறாருங்கிறது தான் இப்ப பேச பொருளா இருக்கு.
ம்
அங்க போயிட்டு என்ன பேச போறாரு, அது என்ன கண்டென்ட்டா மாறப்போகுது அப்படின்னா, அதுக்கப்புறம் தொடர்ச்சியா அவர் எங்கேயும் பேசல.
ஆமா. என்ன பேச போறாரு? ம் ம்
பொதுக்கூட்டத்துல கட்சி நிகழ்ச்சிகளை தான் பேசுறாரு. பொது நிகழ்ச்சிகளை கலந்துக்க போறது இதுதான் முதல் முறையா பார்க்கப்படுது.
ம் ஆமா. அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த மௌனத்தை கலைப்பார். மௌனத்தை கலைச்சு அவரோட திட்டம் என்ன என்பதை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுது.
ம்
இப்போ ஒரு பக்கம் வந்து இந்த ஒரு சர்ச்சை, இந்த ஒரு சச்சரவு என்பது தமிழகம் முழுக்க பேசு பொருள் ஆனாலும், திடீர்னு ஆந்திராவிலிருந்து ஒரு குரல் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு.
ஓ மிலிட்ரி நீ எங்க இங்கே அப்படிங்கிற.
பரபரப்பு ஏற்படுத்தின வேகத்திலேயே வந்து இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து பயங்கரமா கவுண்டர் கொடுத்திருக்காங்க.
ம் ஏன்னா தலைவன் தொட்ட இடம் அந்த மாதிரி.
ஆஹ் யாருன்னா யார் அப்படின்னா ஆந்திராவோட டெபுட்டி சிஎம்மா இருக்கக்கூடிய pawnkalyan தான். அவர் மீண்டும் பாஜகவோட வாதத்தை தான் மீண்டும் வைக்கிறார். அதாவது தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஹிந்தியை வந்து எதிர்க்கிறாங்க, எதற்காக அப்புறம் ஹிந்தி எதிர்க்கிறீங்களே, எதுக்காக நீங்க வந்து தமிழ் படத்தை ஹிந்தியில டப் பண்ணி அப்படி வருமானம் பாக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் அப்பா என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹெச் ராஜா கொடுத்த விளக்கம் தான்.
ஆமா.
அப்பயே வந்து நிறைய கவுண்டர் பண்ணிட்டாங்க. யாருமே வந்து இந்த தமிழ் படங்களை ஹிந்தியில டப் பண்ணி நீங்க அதை பார்க்கணும்னு சொல்லிட்டு யாரையும் திணிக்கல, யாரையும் கட்டாயப்படுத்தல.
ம்
நீங்க டப் பண்றாங்க, கமர்ஷியலா டப் பண்ணப்படுது.
இல்லை, ஹிந்தி படங்களும் தமிழில் டப் பண்ணப்படுது, நிறைய சீரீஸ் டப் பண்ணப்படுது, ஹிட் ஆகுது,
ஆமா, அது யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ராசஸ் தான். இங்க இருக்கக்கூடிய தமிழ் படங்களை ஹிந்தியில டப் பண்றாங்க, அது வேணும்னா மக்கள் பார்க்கலாம், பார்க்காம இருக்கலாம். அது யாரும் திணிக்கல படம் பார்க்கணும்னு கட்டாயப்படுத்தல.
அவ்வளோதான். ஆமாம், பார்த்தே அவனு கட்டாயப்படுத்தினாதான் பிரச்சனை.
ஆனா இங்க வந்து பாஜகவோட கொள்கை என்ன அப்படி இருக்குன்னா, அந்த மும்மொழி கொள்கையில வந்து ஹிந்தியை திணிக்க பாக்குறாங்கன்றத பெருவாரிய குற்றச்சாட்டா இருக்கு. அந்த ஒரு குற்றச்சாட்டு பெருசா போகும்போதுதான் பவன் கல்யாணே ஒரு கட்டத்துல ஹிந்தி எதிர்த்திருக்கார்.
ம்
ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ ஆறு வருஷத்துக்கு முன்னாடியோ ஹிந்தியை கோ பேக் ஹிந்தின்னு போட்டு பவன் கல்யாணே ஹிந்தி எதிர்த்திருக்காரு.
ஆமாம், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டாப் hindi imposition அப்படிதான் இருக்கும்.
ஆ
ஹிந்தி திணிப்புக்கு தான் எதிர்ப்பு பண்ணுவோம்.
ஆமா ஆ ஹிந்தியா வேண்டாம், கோ பேக் ஹிந்தி அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகை பயன்படுத்தி பவன் கல்யாணை ஹிந்தி எதிர்த்திருக்காரு.
அவங்க டைரக்டா ஹிந்தியே அவர் எதிர்த்திருக்காரு. ஆ
தெலுங்கு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட்ல ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்திருக்காரு.
ம்
அதே pawnkalyan தான் இப்ப வந்து பாஜகவோட கூட்டணி இருக்கிறதுனால மும்மொழி கொள்கையை ஆதரிச்சு தமிழ்நாட்டை நோக்கி கேள்வி கேட்டிருக்காரு. உங்களுக்கு இந்தியா வேண்டாம் அப்படின்னா உங்களோட தமிழ் படங்களை ஹிந்தியில டப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு.
ம் இது அவர் வந்து அந்த ஆந்திராவோட துணை துணை முதல்வராக இருக்காரு.
ம்
ரெண்டாவது அவருடைய கட்சி ஜனசேனா கட்சி, அதனுடைய பன்னெண்டாவது ஆண்டு விழால தான் இதெல்லாம் பேசுறாரு.
ஆமா பேசுறாரு.
இதுல வந்து பேசின உடனே kanimozhi உடனே ரியாக்ட் பண்றாங்க திமுக எம்பி.
ம்
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஏற்கனவே கோவா ஹிந்திலாம் போட்டீங்க, நீங்க வந்து இதெல்லாம் பேசலாமாங்கிற மாதிரி சில ஆதாரங்களோட அவர் போட்ட ட்வீட்டோட எடுத்து போடுறாங்க.
ம் ம்
உடனே இவர் வந்து இது தவறான புரிதல் உடனே ட்வீட் பண்றாரு. ஒரு துணை முதல்வருக்கு உடனடியாக வேலை இல்லையா என்னன்னு தெரியல, உடனே ட்வீட் பண்ணி இது ஒரு தவறான புரிதல், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் இப்போவும் ஹிந்திக்கு எதிராக தான் இருக்கேங்கிற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
ம் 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 ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்குன்ற மாதிரி சொல்றார்.
ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போதிய புரிதல் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்கள கடந்து போக முயற்சி பண்றாரு.
ம் ம் ம்
அப்ப இன்னமும் ஒரு ஹிந்திக்கு எதிராக தான் இருக்காரு.
ம்
ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, நான் ஹிந்தி திணிப்பு வந்து இங்க இதுல நடக்கவே இல்லை, இதுல ஹிந்தி யாரும் கொண்டு வந்து மூணாவது மொழியா சொல்லலை அப்படிங்கிற மாதிரிலாம் அதே வாதத்தை, பாஜகவினுடைய அதே வாதத்தை மறுபடியும் ஒரு முன் வச்சுட்டே வர்றாரு.
ம் ஆமா, ஒரு பக்கம் kanimozhi வந்து அந்த எவிடன்ஸை வெளியில கொண்டு வந்து ஒரு பெரிய கவுண்டர் கொடுத்தாலும், இன்னொரு பக்கம் திமுக தலைவராக இருக்கக்கூடிய இளங்கோவன் இருக்கார்ல, அவரும் கவுண்டர் கொடுத்திருக்காரு.
ம் ஆமா.
தமிழ்நாட்டுல வந்து அந்த இருமொழி கொள்கை என்பது பல ஆண்டுகளா அங்க தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. இந்த இருமொழி கொள்கையை அறிஞர்கள் நிபுணர்கள் எல்லாம் சேர்ந்து தான் வகுத்திருக்காங்க. அவங்க தான் சஜஷன்ஸ் கொடுக்கணுமே தவிர நடிகர் யாரும் சஜஷன் கொடுக்க தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு கவுண்டர் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு அறிக்கை, அதாவது பவன் கல்யாணோட அறிக்கை என்பது தமிழக அளவுல பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு.
ம்
கட்சியை கடந்து தமிழக மக்களுமே இங்க யாருமே வந்து மொழி திணிப்பு பண்ணல. ஹிந்தி எல்லாம் படிச்சுட்டே இருக்காங்க, எல்லா ஸ்கூல்லையும் ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க.
ம் ம்
ஆனா ஹிந்தி தான் படிக்கணும்னு சொல்லிட்டு யாருமே இங்க திணிக்கல அப்படின்ற பதிலடியை வந்து இங்க இருக்கக்கூடிய சொல்லிட்டு வராங்க.
ம் இதுல அண்ணாவே இருந்திருந்தா ஹிந்தியை படின்னு சொல்லியிருப்பாருன்னு திராவிட சிசுன்னு அழைக்கப்படுற திராவிட செல்வன்னு அவங்க ஆதரவாளர் சொல்லப்படுற டிடிவி தினகரன் இருக்கார்ல, அவர் சொன்னதுதான் இப்ப சமீபத்துல பெரிய அளவுல ஒரு ஹாட் டாபிக்கா மாறி இருக்கு.
ம் ஆமா. ம் ம் ம்
இவர் ஏன்பா இப்படி மாறிட்டாரு?
ம்
கூட்டணியில் இருக்கிற அன்புமணியே ரொம்ப உறுதியா மும்மொழிக்கு எதிராக இருக்காரு, நீட்டுக்கு எதிராக இருக்காரு, இவர் மட்டும் ஏன் மாறுறாருன்னு ஒரு
இல்ல அது மட்டும் இல்ல, அந்த தொகுதி மறுவரைக்கே அன்புமணி வந்து அகைன்ஸ்டா இருக்காரு இல்லையா?
ஆமா ஆமா தொடர்ந்து அவங்க வந்து அவங்களுடைய ஸ்டாண்ட்ல எங்கேயும் விலகல.
ம் ம்
கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் தான் அவங்க மாத்தி பேசுனாங்க ஒழிஞ்சு தமிழ்நாட்டின் ஆதாரப்பூர்வமான பல விஷயங்கள்ல அவங்க எப்பவுமே ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க பாமக.
ம் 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 ஆமா.
அந்த வகையில அவங்கள பாராட்டி ஆகணும்னு பலரும் சொல்லிட்டு வராங்க. இதுல இப்ப ஏன் வந்து டிடிவி இப்படி அப்படியே தலைங்கீழ ஸ்டாண்டை மாத்துறாருன்னா, ஒண்ணு வந்து அதிமுக கைப்பற்றணும், அதற்கு பாஜகவோட அனுசரணை தேவை அப்படிங்கிற வகையில பாராட்டினாலும் கூட்டணியா தொடரலாம இப்படி கொள்கையாவுமே ஒன்றுபட்டு போயிட்டாரே அப்படின்னு பேசப்பட்டு வருது.
ம் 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 ம்
ஏன்னா இவர் திராவிட இயக்கத்தோட நீட்சியா பார்க்கப்படுறவர், இவர் இப்படி பேசலாமா அப்படிங்கிறதான் இப்ப சமீப காலமா பெரிய அளவுல ஒரு அதிர்ச்சிகரமான ஒண்ணா இருக்கு.
ம் ஆமா.
ரெண்டாவது அதுல என்னன்னா, டிடிவி தினகரன் பொறுத்த வரைக்கும் நீங்க திகாருக்கு முன் திகாருக்கு பின் அப்படின்னு தான் பார்க்கணும்னு சொல்லப்படுது.
ம் ம்
திகார் முன் போற வரைக்கும் டிடிவினா ஃபயரா இருப்பாரு, திராவிட இயக்கங்களுக்கு ஆதரவான குரல் தான் இருப்பாரு.
ம் ஆமா.
இவரே இந்த மொழி உரிமைக்கு ஆதரவா பல இடங்கள்ல பேசியிருக்காரு.
ம்
இப்ப திகார் அந்த இரட்டை இலை வழக்கு, அந்த அதிகாரிக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற வழக்கு, இதெல்லாம் உள்ள போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவரோட பேச்சை தலைகீழ மாறிடுச்சு.
லஞ்சம் கொடுக்க வழக்கு. ஆமா. ம்
குறிப்பா இப்ப வந்து சசிகலா கூடவே ஒரு வாக்குவாதம் தான். சசிகலாவோட வாக்கிய தகராறு, பேசுறது இல்ல, அதிமுக தலைவர்களோட பேசுறது இல்ல, ஓபிஎஸ் கூட மட்டும்தான் இப்போ இப்போ தொடர்புல இருக்காரு.
ம் ம் ம்
இந்த நேரத்துல கட்சி எப்படியாச்சும் கைப்பற்றிடணும், எடப்பாடி எப்படியாச்சும் வீழ்த்திடணுங்கிற ஒரே நோக்கத்துல என்ன வேணாலும் செய்ய தயாராயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவர் மீதான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருது.
ம் ம்
இது வந்து ஒரு கட்சி சார்ந்த நபர்களுக்கே அது பெரிய எரிச்சல் ஏற்படுத்தியிருக்கான்.
ம்
ஏற்கனவே கட்சியிலேருந்து ஒவ்வொருத்தங்களா விலகிட்டு இருக்காங்க.
ஆமா,
இதுல இவரு சம்பந்தமே இல்லாம கொள்கைக்கு எதிராக இவரே ரொம்ப முரண்பட்டு பேசுறதை அங்க உள்ள யாராலையும் சகிச்சுக்க முடியல அப்படின்னு சொல்லப்படுது.
முடியல. இப்போ இன்னொரு பக்கம் அந்த pawnkalyan மேட்டர்லேயே பார்க்கும்போது என்ன ஒரு அணுகுமுறை சொல்றாங்க அப்படின்னா, இப்போ தமிழக முதல்வர் ஸ்டாலின் இருக்காரு இல்லையா, சமீப காலங்களா அந்த தொகுதி மறுவரைக்கு அகைன்ஸ்டா தென்னிந்திய தலைவர்களை ஒருங்கிணைக்க முயற்சி பண்ணிட்டு வர்றாரு.
ஆமா.
அதுல குறிப்பா வந்து பல தலைவர்கள் ஆதரிக்கிறாங்க. முன்னாள் ஒடிசா சிஎம் நவீன் பட்நாயக், இப்ப கேரளா சிஎம்மா இருக்கக்கூடிய பினராயி விஜயன், கர்நாடகா சிஎம்மா இருக்க சித்தராமையா, அவர் வந்து டெபுட்டி சிஎம் சிவகுமாரியை அனுப்பி வைக்கிற அந்த கூட்டத்திற்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா.
ம் ம்
இந்த மாதிரி தென்னிந்தியா முழுக்கவே ஒரு ஆதரவு அலை என்பது இருக்கு. ஏன்னா இந்த தொகுதி மறுவரையில வந்து அதிகமா தென்னிந்தியா தான் பாதிக்கப்படும் அப்படின்ற குரல் வந்து இந்த பகுதியில் ஓங்கி ஒலிக்கிறதுனால இந்த ஒரு ஸ்டாலினோட முன்னெடுப்புக்காக பல தலைவர்கள் ஆதரிச்சு நிக்கிறாங்க.
ம்
இதுலதான் வந்து தென்னிந்தியாலேயே ஒரு முக்கியமான தலைவரை வச்சு பாஜக கவுண்டர் பண்ண பாக்குறாங்க. அந்த கவுண்டரை தான் pawnkalyan பண்ணியிருக்காரு. தென்னிந்திய தலைவர்களை ஒன்றிணைச்சு ஸ்டாலின் பண்ணக்கூடிய பிரச்சாரத்திற்கு தென்னிந்தியால இருக்க ஒருத்தரையே வச்சு பாஜக வந்து கவுண்டர் பண்ற முயற்சியை தான் pawnkalyan ஒரு கவுண்டர் பாக்குறாங்க.
ம்
ஸோ இதை வந்து ஸ்டாலின் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு? ஏன்னா மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தலைவர்கள்லாம் இங்க கூட போறாங்க இல்லையா, அதுல என்ன மாதிரி தீர்மானங்களை எடுக்க போறாங்க, அதுல முக்கியமா ஆந்திரா சிஎம் வருவாரான்னு தெரியல, பார்க்கல இது வரைக்கும்.
ம் ஆனா இன்னைய வரைக்கும் ஆமா இன்னைய வரைக்கும் அவரை பார்க்கலையே சந்திரபாபு நாயுடு.
ஜெகன்மோகன் ரெட்டி பார்த்து சந்திச்சாங்க, ஆனா ஆந்திரா சிஎம் சந்திரபாபு நாயுடு பார்க்கல. ஏன்னா அது ஒருவேளை பாஜக கூட்டம் இருக்காரான்னு தெரியல, அதனால பார்க்கலையான்னு தெரியல, அனுமதி கொடுக்கல என்னன்னு தெரியல.
ஆமா, இவர் அனுமதி கொடுக்கலையா?
ஆனா வரக்கூடிய அந்த மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி முக்கியமான கூட்டத்துல வந்து என்னென்ன முடிவுகள் எடுக்க போறாங்க, அதற்கு முன்னோட்டமா சவுத் இந்தியால இருந்தே பாஜக ஒரு முக்கியமான நபரை கையில் எடுத்து இதற்கு கவுண்டர் கொடுக்குற விதமா pawnkalyan யூஸ் பண்ண போறாங்க அப்படின்ற செய்தியெல்லாம் இப்ப வந்திருக்காங்க.
ஆனா இதுல கூடுதல் செய்தியா ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு இருக்கார்ல, அவர் பேசின விஷயம் வந்து இன்னும் இப்ப வைரல் ஆயிட்டு வருது.
ம் ம்
இப்பதான் பேசியிருக்காரு. ஆனா அது ஆனா கடுமையான அளவுல சர்ச்சைகள், எப்படி துணை முதல்வர் பேசின சர்ச்சையானச்சோ அது மாதிரி இதுவும் சர்ச்சையாயிட்டு வருது.
ம் ம்
ஆனா இது அவருடைய நீண்டகால கருத்து தான். என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி இப்போ தொகுதி மறுவரையறை, மக்கள் தொகை குறையுது இல்லையா, இதற்கு ஆதரவா பல நாட்களாக அவர் சொல்லிட்டு தான் வர்றாரு.
ஆமா. ம்
இப்போ வந்து ஒரு குடும்பத்துல ரெண்டு குழந்தைகள் கண்டிப்பா பெத்துக்கணும், வரவிருக்க கா வரவிருக்கக்கூடிய காலங்களில் அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, அந்த வீடுகள்லாம் கண்காணிக்க கூட படலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டார்.
ஆ ஆமா. ம் ம் ம்
அது காமெடியாக தான் சொன்னார் அப்படின்னாலுமே அது சர்ச்சைக்குரிய ஒன்றா மாறிடுச்சு.
ம்
அது என்னன்னா, நீங்க வந்து உங்களுக்கு குழந்தைகள் பெத்துக்கிறதுக்கு, தொகுதி மறுவரையறை செய்யறதுக்கு, இதுக்கு எல்லாமே ஒரு தீர்வுன்னா இப்போ பெண்களோட கருப்பை தான் கிடைச்சிச்சா?
ம்
இதுல இருந்து தீர்வு கண்டுபிடிக்காதீங்க, உங்களுக்கு வேற ரீதியான தீர்வுகளை நோக்கி நகருங்க, கருப்பையை நோக்கி நகராதீங்க அப்படிங்கிற மாதிரி பெண்கள் சார்ந்த அமைப்புகள் கடுமையான கண்டன குரல்களை முன் வச்சிருக்காங்க.
ம். ம். ஆமா. அல்ல, அதே கண்டன குரல் இங்கேயும் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா ஸ்டாலின் அப்படிதான் சொல்றாரு இல்லையா, மக்கள் தொகையை வந்து அதிகமா பெத்துக்கிட்டா மட்டும்தான் நம்மளோட ரெப்ரசன்டேஷன் குறையாம இருக்கும்னு சொல்லும் போது.
ஆமா, அதுவும் அப்புறம் சொன்னாங்க பதினாறு பெற்று பெருவாழ்வார்கள்னா அது ஒரு ஒரு வாழ்த்துக்காக சொன்னதுதானே ஒழிஞ்சு பதினாறு குழந்தை பெத்துக்க சொல்லலைங்கிற மாதிரியும் சொன்னாங்க.
ம். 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 ஆமா பிருத்திவி, இப்ப நம்ம வீடியோவோட கடைசி செக்மெண்ட் இப்படி எல்லாமே நடக்கும் அப்படின்றது.
ம் ம்
பாகிஸ்தான்ல வந்து ஒரு மிக அபூர்வமான வினோதமான ஒன்று சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் அப்படின்ற ஒரு விமான நிறுவனம் வந்து அங்க விமானத்தை இயக்கிட்டு இருக்காங்க.
ம் சரி.
அந்த உள்நாட்டு விமானம் வந்து, அதாவது கராச்சி நகரத்திலிருந்து லாகூர் நகரத்தை நோக்கி ஒரு விமானம் ஒன்று போயிருக்கு.
ம்
ஆனா லாகூர்ல போய் லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அந்த விமானத்துல ஒரு சக்கரத்தை காணும் அப்படின்ட்டு.
ஐயோ, ஆ லேண்ட் ஆயிட்டாங்களா?
அது ரொம்ப அதிர்ச்சி லேண்ட் ஆயிட்டாங்க. ரொம்ப அதிர்ச்சி.
எப்படி வீல் இல்லாமல் ஆக முடியாது அப்படி எப்படின்னு?
அது அது மாதிரி சாமர்த்தியமா பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஓகே ஓகே ஆ
ஆனா ரொம்ப அதிர்ச்சியா பாக்குறாங்க, இந்த சக்கரம் வந்து எப்ப காணாம போச்சு?
ம்
ஒருவேளை கராச்சியில டேக் ஆஃப் ஆகும்போதே காணாம போச்சா, இல்ல வந்த வழியில லேண்டிங்க்கு முன்னாடி காணாம போச்சா அப்படின்ற மாதிரி பல யூகங்கள்லாம் கிளம்பி இருக்கு.
ஆ
இதுல
ஒருவேளை வானத்தில் எதுவும் பேரிச்சம்பழ கடை இருக்கு எடுத்து போட்டு வித்துட்டாங்களா?
இல்ல லேண்டிங் பண்ணும்போது சக்கரத்தை இறக்குவாங்கல்ல, அப்போனா கீழே விழுந்துருச்சான்னு தெரியல.
ஆ என்னங்க அது உளுந்துடுச்சாங்க இந்த பாக்கெட்லேருந்து
அதோட இன்னொரு கோணம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரா திருடி இருப்பாங்களா அப்படின்றாங்க. எப்படி ஏர்போர்ட்டுக்குள்ள வந்து இந்த சக்கரத்தை திருட முடியும், திருடி என்ன பண்ண போறாங்க அந்த சக்கரத்தை அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கறாங்க இல்லையா?
எப்படி திருட முடியும்? ஆ
ஆனா அந்த கோணத்தில் விசாரிச்சுட்டு இருக்காங்க, யாருன்னா திருடி இருப்பாங்களா, இல்ல எப்படி காணாம போச்சு, எப்படி இந்த சக்கரம் வந்து
அடா பாவிகளா, அடா மேலே ஒரு நூற்றம்பது பேர் உன்னை நம்பி பயணிச்சுட்டு இருக்காங்க, வீலுக்காரன்னு தேடிருக்கீங்களேடா.
இந்த சக்கரம் எங்கதான் போயிருக்குன்னு சொல்லிட்டு இப்ப தேட ஆரம்பிச்சிருக்காங்க.
இல்லை அந்த வீலுமே உளுந்துருக்குமானா அப்போ சரியா இன்னும் டைட் வைக்கலையா? எப்படி எடுத்துக்கிறதே தெரில.
என்னன்னு தெரியல. அவங்க விசாரணைக்கு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் எப்படி காணாம போச்சு அப்படின்ட்டு.
சரி அழகு, இதே மாதிரி நாளைக்கும் பல செய்திகளோடு சந்திக்கலாம். நன்றி.
தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி, நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.